நம்ம உலக வாழ்க்கையில, நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையில பல இடறல்களை சாத்தான் கொண்டு வருகிறான். உங்க வீட்டுக்குள்ள சில இடறல்கள், உங்களுடைய வேலை செய்யற இடத்துல சில இடறல்கள், பிஸ்னஸ் செய்யற இடத்துல சில இடறல்கள். ஒரு ஃப்ரீயா செஞ்ச மாதிரி இல்லை, விட மாட்டேங்கிறாங்க, ஏதாவது தடை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இடறல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது நம்மை பாதிக்கிறது. இந்த இடறலே இல்லாம இருந்தா ஃப்ரீயா நம்ம வந்து சந்தோஷமா போய்கிட்டே இருப்போம். ஆனா ஏதாவது ஒரு இடறல் வந்துக்கிட்டு யார் உண்டாக்குறா இதெல்லாம்? சாத்தான். நமக்கு இடறலை உண்டாக்கணும், நம்ம வந்து துக்கப்படுத்தணும், காயப்படுத்தணும், இவங்களை ஃப்ரீயா வந்து நடக்க விடக்கூடாது, சந்தோஷமா இருக்க விடக்கூடாதுன்னு இடறலை உண்டாக்கி கொண்டே இருப்பான். ஆனா இடர் இல்லாத வழியில நான் உன்னை நடக்க பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதனால தான் இயேசு நமக்காக இந்த உலகத்தில் வந்து அதெல்லாம் அவர் தாண்டி போனார். சாத்தானால் கொண்டு வரப்பட்ட சோதனைகள், நெருக்கங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் எல்லாத்தையும், சொந்த குடும்பத்தால் வந்த போராட்டம், சொந்த மக்களால் வந்த நெருக்கங்கள், தான் நேசித்த மக்களால் வந்த எதிர்ப்புகள், இதுக்கு மத்தியிலெல்லாம் இயேசு கடந்து போனார். இடறல்களை எல்லாம் தாண்டி போனார். எதுக்கு? நமக்கு அந்த வழியை உண்டாக்க. அவர் நடந்த பாதையில நம்ம நடந்தா பாருங்களேன், எதுவும் நம்மளை சேதப்படுத்தாது, சோர்ந்து போக பண்ணாது. இது இயேசு நடந்து போன பாதை தான். அந்த பாதையில நானும் நடக்கிறேன். இடறல்களை எல்லாம் அவர் அப்புறப்படுத்தி விட்டார். விசுவாசத்தோட நடங்க, எதுவும் உங்களை சேதப்படுத்தாது.